பாசிப்பயிறு அல்வா. அல்வாங்கிறது மைதா மாவில் செய்யறது. பாசிப்பயிறு, சர்க்கரை, நெய் இந்த மூணுலையும் செய்வார். பரங்கி விதை, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பயிறு சர்க்கரையில் செய்யலாம், பனவெல்லத்தில் செய்யலாம், கருப்பட்டியில் செய்யலாம். எது செஞ்சாலும் அந்த கலர் போட்டுக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர் அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு அல்வா எல்லா இன்கிரீடியன்ட் ரெடி பண்ணுற பசு நெய். இப்போ பாசிப்பயிறு வறுத்து அப்புறம் ஊற வச்சு அப்புறம் அதை வேக விடணும். நல்லா கம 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 கமன்னு அந்த அல்வாவும் நெய்யும் வேகணும். ஒரு ரெண்டு விசில் வச்சுருங்க. இப்போ வாப்பா, அது மாதிரி
இது பொரிஞ்சதை போடணும்.
முந்திரியும் திராட்சையும் நல்லா பொரிக்கணும். போட்டு கொஞ்சம் பரங்கி விதை, பரங்கி விதை, பூசணி விதை, பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கம்மியாக சேர்த்துக்கிறோம். பரங்கி விதை நல்லா கிண்டுப்பா.
தண்ணி.
பரங்கி விதை, திராட்சை, முந்திரி மூணு நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கணும். சிம்பிள் வதக்குங்க. நல்லா ப்ரௌனிஷாக வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணி. இப்போ மறுபடியும் நெய் நெய் ஊற்றிட்டு மா கோதுமை மாவா கோதுமை மாவை அப்படியே போடுப்பா, கிண்டு. அவ்வளோதான். ஒரு மூணு ஸ்பூனு போட்டிருக்கேன். நெய் தான் இதில் உள்ள டேஸ்ட்டு. நெய் நல்லா மைதா மாவு பச்சை வாடை போகிற அளவுக்கு நெய்யில் முறு முறு முறுன்னு வதக்கணும். இப்போ நெய்யோடு சேர்ந்து வெந்து அதை தூக்கி இப்போ கொட்டியாச்சு கிண்டுறதுக்கு. இப்போ ஊற்றுங்க பசு நெய். ஒன் டூ நல்லா பாசி பயிறு அசோகா கட்டியாகும். இதில் என்ன இருக்குது? பாசி பயிறு, நெய், கோதுமை, மூணே ஐட்டம். நாலாவது ஐட்டம் சேர்க்க போகிறோம். அல்வாத்தூள் அல்வாத்தூள் போட்டோடனே இப்படி ஆயிடுது பாருங்கள். சர்க்கரை போட்டுக்கிறவங்க சர்க்கரை போட்டுக்கலாம், சுகர் ஃப்ரீ போட்டுக்கிறவங்க சுகர் ஃப்ரீ போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கிட்டு இதை நல்லா கிண்டணும். இப்போ என்ன கலர் வந்துச்சு பாரு, பாசி பயிறு அல்வா கிண்டுப்பா. சாரி, அசோகா திருவையாறு பாசிப்பயிறு அசோகா. நான் எனக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஃப்ரீ போட்டுக்கிட்டேன். நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம், பனவெல்லம் போட்டுக்கலாம். சர்க்கரை, பனவெல்லம், நாட்டுக்கருப்பட்டி, சில பேர் தேன், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆஹா, என்ன ரொம்ப பாருங்க. ஸ்னாப்பின் ஏலக்காய் பவுடர் போடுறேன். ஆ போதும், வந்துருச்சு பாருங்க. நல்லா ம் அப்படியே கொட்டுறேன். முந்திரி, திராட்சை, பரங்கி விதை மூணையும் அப்படியே போட்டு கிண்டுப்பா. சூப்பர் திருவையாறு அசோகா ரெடி. இதோட கொஞ்சோண்டு மிக்சரை வச்சு சாப்பிடலாம். நெய் இருக்கணும், நெய்யில் தான் இந்த அசோகா மிதக்கும், வடியும். ஆஹா, அவ்வளோதான். இது இலையில வச்சு சாப்பிட்லாம். அசல் ஒரிஜினல் அல்வா ரெடி. இதை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பிட்றது எப்படின்னு காமிக்கிறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவையாறு அசோகா அல்வா ரெடி. இது அல்வாவிலையும் சேர்த்து இல்லை, ஜிலேபிலையும் சேர்த்து கிடையாது. அசோகா அல்வா திருவையாறு ஃபேமஸ். திருவையாறுனா இந்தியாவில் தமிழ்நாட்டில் டாஞ்சூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு காவிரி பாசனம் உள்ள ஒரு பெரிய சிட்டி, சிவன் ஸ்தலம். ஐந்தாறு ஓடுறது திருவையாறு. அதை பற்றி நிறைய சாப்பிடும்போது போடுறேன். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.